வாழைப்பூ வடை செய்யணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதுக்கு வந்து பருப்பு அரைச்சாச்சு, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சோண்டு அரிசி மாவு, உப்பு எல்லாம் போட்டாச்சு. போட்டு கலந்தாச்சு. இப்போ நம்ம வடை செய்யலாம். ஓகேங்களா? மழைக்கு இதமான வடை. வாழைப்பூவில் வடை செஞ்சாலே அவ்வளோ வாசனையாக அவ்வளோ நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தான் செய்கிறேன். ஆனால் வாசனை வருதா இல்லை டேஸ்ட்டு வருதா எதுவுமே தெரியல. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அதே பருப்பில் இந்த பச்சை மிளகா பூண்டுலாம் போட்டு அரைச்சோம்ல, அது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெறும் பருப்பு அரைக்கிறதுக்கும் இந்த மாதிரி காஞ்ச மிளகா பூண்டெல்லாம் போட்டு அரைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம செய்யறதை பொறுத்து தான் இருக்குது. செய்கிற விதம்னு ஒன்று இருக்குதுல்ல, எப்படி செஞ்சாலும் திங்கலான்றதை விட இப்படி தான் செய்யணுன்றது ஒன்று இருக்குல்ல. நான் விளையாட்டுக்கு வேணால் சொல்லுவேன், இது இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், அது அப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா தெரில அப்படின்னுவேன். ஆனால் ஒரு பொருள் செய்கிறேன்னா அது தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த அந்த டிஷ்ஷே நான் செய்வேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன். ஏன்னா அவ்வளோ காசு போட்டு எல்லாத்தையும் வாங்கி நல்லா இல்லாமல் செய்யறதுக்கு எதுக்கு வேஸ்ட்டு பண்ணணும்? அதனால் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த இதுவே செய்வேன் நான். அது குழம்பா இருக்கட்டும், ஒரு பொரியலாக இருக்கட்டும், எது ஒன்றுமே. தெரியுதா? தெரிகிறதா? ஃபுல்லாக வச்சிட்டோம்னாக்கா நல்லா தெரியும். இது மாதிரி நல்லா கொஞ்சம் வெந்துச்சுன்னா போதும். வடை ரெடி, வாழைப்பூ வடை ரெடி. வாங்க சாப்பிடலாம். இப்போ வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டுக்கலாம். மொத்தத்தையும் கழுவியாச்சு. இப்போ இதை வந்து இட்லி தட்டில் போட்டு வேக வச்சிட வேண்டியது தான். ஓகேவா? கட் பண்ணிக்கலாம். போட்டு இது நெல்லிக்காய் வேக வச்சுக்கலாம். சரியா?
இவ்வளோ இலையா இருந்துச்சு நெல்லிக்காயில.
எவ்வளோ எவ்வளோ?
கீழே.
ம் கட் பண்ணிக்கோ. இதெல்லாம் இருக்கு.
ஆ எனக்கு இரு, எனக்கு இது கை வாட்டாகுது.
செம்ம புளிப்பு இருக்கிறது. மீதி நெல்லிக்காயில் கொட்டிக்கலாம். ஓகேவா? இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா நெல்லிக்காய் வெந்துடும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இல்லைம்மா, இப்போ இது வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே செஞ்சு வச்ச வாழைப்பூ வடையை சாப்பிடுவோம். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்குது. நான் கூட ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், எப்படி இருக்குமோ நான் நினச்சேன். அந்த அரிசி மாவு போட்டதுனால அந்த மொறுமொறுப்பு தன்மை நிறைய இருக்குது. நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? வெந்தயம் வறுத்துக்கலாம். அடுத்தது வந்து கடுகு. கடுகு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கடுகும் தூள் பண்ணியாச்சு. அதாவது கடுகும் வறுத்துக்காச்சு. இப்போ வந்து கடுகு வறுத்தது, வெந்தயம் வறுத்தது, சீரகம் வறுத்தது மூணுத்தையும் வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து தாளிக்க வேண்டியது தான் மீதி வேலை. எனக்கு வந்து அது இடிக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு அக்கா, பக்கத்து வீட்டு அக்கா வந்து, அதாவது ஜீவிதா பார்த்துருப்பீங்கள்ல வீடியோவில், குட்டி பாப்பா ஒருத்தி வருவா பாருங்க நம்ம வீட்டுக்கு. அவங்க அம்மா அவங்க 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 தான் வந்து இப்போ நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த தூளெல்லாம் வந்து நல்லா இடித்து பொடியாக இடித்து தர சொல்லி கேட்டிருக்கேன். அதனால் வந்து அவங்க ஹெல்ப் பண்ணிட்டுருக்காங்க. ஆமாம் தானேக்கா?
ஆ.
ம் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
அவ்வளோதான். சரி, இந்த மேடம் துணி துவைக்க போகிறாங்க இப்போ.
துவைக்க போனாலாம் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுக்கிறீங்க. போங்கம்மா.
நான் எதுக்குடி கூப்பிட்டேன் உன்னை? தட்டு எத்தனை சொல்லி கூப்பிட்டேன்டி.
உள்ள இருந்தா நான் வந்தேன், எத்தனை வரலாம்ல?
எத்தனை என்னால் முடியாம தான், இல்லைன்னா நான் என் கிட்ட சொல்ல போகிறேன். சொல்லு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீரகமாக்கா அரைச்சா? சீரகம் தானே அரைச்ச? ஆ, அதே அரைச்சிட்டு அதே சீரக பொடி தட்டி தூள் பண்ணிட்டாங்கோ. அப்புறமா வந்து கடுகு தூள் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து வெந்தயம் தூள் பண்ணிட்டு இருக்காங்க.
சால்ட்டு கொஞ்சம் எடுத்துக்குவோம். இந்த உப்பு ஜாடி அழகாக இருக்குல்ல, பழைசு வந்து நம்ம குண்டா மாதிரி இருந்துச்சு சை ஷேப்பு. இப்போ இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். மிளகாத்தூள் எடுத்துக்குவோம். எண்ணெய் வந்து நம்ம வாழைப்பூ செஞ்சோம்ல, அந்த எண்ணெயே இருக்குது. நம்ம செய்கிறது வந்து ஊறுகான்றதுனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம், சரியா? இப்போ இதெல்லாம் கடுகு போடணும். கடுகு மசாலா டப்பில் வந்து சீரகம், கடலப்பருப்பு எல்லாம் கலந்துருக்கும், அதனால் அது வேண்டாம். இப்போ தனியாக வா இது ஸ்டாக்கில் வாங்கி வச்சுருக்கோம்ல, அது போட்டுக்கலாம். இவ்வளோ போட்டால் போதும், தெரியுதா? இவ்வளோ போட்டால் போதும். அதிலே கொஞ்சம் நான் எடுத்துட்டேன். எப்பவுமே வந்து நம்ம ஊறுகாய்க்கு வந்து கடுகு வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, லிமிட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். என்ன பொறி பொரியுது, பொரிஞ்சிருச்சு. இப்போது நம்ம வந்து மசாலா போட்டுக்குவோம். ஓகே, அதாவது ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா எண்ணெய் வந்து காஞ்சிச்சுன்னா இது எல்லாமே பொடி பண்ணி வறுத்து வர வச்சுருக்கோமா, தீஞ்சு போயிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து கடுகு தூள், இது சீரகம், இது வெந்தயம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக போட்டுக்குவோம், எல்லாம் கசப்படுத்தணும். அதெல்லாம் போட்ட போடுறத விட இது கொஞ்சம் லைட்டாக கம்மியாக போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம் காரத்துக்கு, உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாமே போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணோம், கேஸ் ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிவிட்டு மெல்ல இப்படி கலந்துடணும். இப்படி கலந்துட்டு இந்த நெல்லிக்காவை போட்டுக்க வேண்டியதுதான். அடியில் தண்ணி இருக்கும், அதனால் அப்படியே சாப்பிடாதீங்க.
அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதை பாருங்க, நெல்லிக்காய் நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இப்போது இதில் வந்து உப்பு காரம் எல்லாமே வந்து அது ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நம்ம இப்போ எடுத்து சாப்பிட்டு பார்த்தா வந்து இருக்காது. ஏன்னா நம்ம இட்லி சட்டியில் போட்டு வேக வச்சிடோம் இல்லையா, அதனால் அது ஊறினா தான் நல்லாயிருக்கும்.